ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், stainless ஸ்டீலில் ஒரு சூப்பரான இட்லி பானை, Idli maker. ஸோ இது வந்து ஒரு நாலு பேர் இருக்கிற ஃபேமிலிக்கு ஒரு ஒம்பது குழியோட ரொம்பவே நல்லாயிருக்கு. இதோட குழியோட சைஸுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம முன்னாடியெல்லாம் கொஞ்சம் டீப்பான குழியில் வந்து சுடுவோம்ல, அந்த மாதிரி மேட்ச் பண்ணலனாலும் அதுக்கு கொஞ்சம் ஈக்குவலாகவே இருக்குது. ஸோ இந்த ரெண்டு பிளேட் வந்து பார்த்திங்கனாக்கா நல்ல குவாலிட்டியாக இருக்குது. இதோட ஹேண்டிலு ப்ளஸ் வந்து இதோட லுக் எல்லாமே நல்லாயிருக்கு. நான் வந்து என்னோடய டிஷ்வாஷரில் லோட் பண்ணுறதுக்கு ஓரளவுக்கு நார்மல் சைஸில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பழைய மாடல் அதை வந்து வாங்கியிருந்தேன். ஃபைவ் ஹண்ட்ரட் ரேஞ்சில் நல்ல ஒரு குவாலிட்டியில் இருக்குது இந்த ஒரு இட்லி பானை. இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் துணி போட்டும் இட்லி சுடலாம், ப்ளஸ் இல்லைன்னா ஆயில் அப்ளை பண்ணியுமே வந்து சுடலாம். இந்த ப்ராடக்ட் வந்து இப்போ ஒரு நல்ல ஆஃபரில் மீஷோவில் வந்து போயிட்டுருக்கு. ப்ராடக்ட்டோட ஆஃபர் லிங்க் வேணால் ஜஸ்ட்டு கமெண்ட்டுக்கு போய் லிங்க்குன்னு டைப் பண்ணுங்கள். ஒரே செகண்டில் ப்ராடக்ட்டோட ஆஃபர் லிங்க் உங்களோட இன்பாக்ஸ்க்கே வந்துடும். அப்படி வரலன்னா என்னை ஃபாலோ பண்ணிவிட்டு டைப் பண்ணுங்கள், கண்டிப்பாக வரும். இதோட ஹேண்டில் எல்லாமே வந்து ஒரு சூப்பராக இருக்குது. த்ரீ not four stainless ஸ்டீலில் வந்து உங்களுக்கு செஞ்சுருக்காங்க. இதோட இன்னர் சைடு இப்படி தான் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.